வெற்றிவேல் முருகனுக்கு Ram's Chettinad YouTube சேனலில் வரும் ஒப்பற்ற உயர்வான நிகழ்ச்சிகளை தொடர்ந்து காண இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் மேலான ஆதரவினை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அரோகரா. திருமுருகன் திருப்புகழ் பாராயண குழுவினர் பக்தியுடனும் பெருமையுடனும் வழங்கும் திருப்புகழ் நூற்றி எட்டு மணிமாலை இரண்டாம் தொகுப்பு. தினம் ஒரு திருப்புகழ் தேன் அமுதம். அனைவரும் கேட்டு இன்புறுக, இறை அருள் பெறுக.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பழனி ஆண்டவனுக்கு அரோகரா. வினையோட விடும் கதிர்வேல் மறவேன் மனையோடு தியங்கி மயங்கிடவோ சுனையோடருவி துறையோடு பசும் தினையோடிதனோடு தெரிந்தவனே. சுனையோடருவி துறையோடு பசும் தினையோடிதனோடு தெரிந்தவனே. வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா. தீதுற்றே எழு திங்களாலே தீயை தூவிய தென்றலாலே போதுற்றாடும் மனங்கனாலே போத பேதை நலங்கலாமோ. வேதத்தோனை முனிந்த கோவே வேடப்பாவை விரும்பும் மார்வா போதச் சூதம் எரிந்த வேலா பூமை தேவர்கள் தம்பிரானே. வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா. தீதுற்றே எழு திங்களாலே தீயை தூவிய தென்றலாலே போதுற்றாடும் மனங்கனாலே போத பேதை நலங்கலாமோ. வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.